ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைய வீடியோவில் 7 டேஸ் ரோஸுடைய வளர்ப்பு முறைகளை நாம் பார்க்கலாங்க. 7 day Roseன்னு சொல்லும் பொழுதே நமக்கு அதில் ஒரு சந்தேகம் வரும், அப்படின்னா என்னன்னு. 7 நாட்கள் பூத்த பிறகு செடியில் வாடாமல் இருக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த ரோஜாக்கு இருக்குது. அதனால தான் நம்ம இதை 7 day Roseன்னு சொல்கிறோம். செடி முழுவதும் பூக்கள் பூக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்குங்க. ஒரு நாட்டு ரோஸ் எப்படி வளருமோ, வேகமாக வளருமோ, அது போலவே வளரக்கூடிய தன்மையும் இதற்கு இருக்குது. நாம் இந்த செடியை ஒரு நல்ல வளமான மண் கலவையில் வச்சிட்டோன்னா ஈஸியாக வளர்ந்து வந்துடும். ஒரு பங்கு செம்மண் அல்லது தோட்டத்து மண், ஒரு பங்கு கோகோபீட், ஒரு பங்கு சாண எரு, 2 கைப்பிடி வேப்பம் புண்ணாக்கு, இவற்றை நாம் சேர்த்து வைக்கும் பொழுது அப்படி தாங்க நாங்கள் இந்த செடியை வச்சோம். உடனே எந்த அளவிற்கு துளிர் வருது பாருங்கள். ஆரம்பத்தில் செடியை நட்ட பிறகு இவ்வளவு துளிர்கள் இருந்த செடி இப்போ நல்லா வளர்ந்து இந்த சிவந்த இலைகள்லாம் பச்சையாக மாறி நிறைய பூக்களையும் பூக்க ஆரம்பித்தாச்சு. மொட்டுக்கள்லாம் இருக்குது. இப்போ நீங்கள் இதில் இருக்கிற பூவை பார்த்தீங்க. இதுதாங்க நாங்கள் வாங்கும் பொழுது நட்டு துளிர் வந்த செடி. அதன் பிறகு தான் நல்லா வளர்ந்து பூக்கவும் ஆரம்பிச்சிருச்சு. அதிக பூச்சி தாக்குதல் எதுவும் வராது, முட்கள் அதிகம் இல்லை, நிறைய பூக்கள் கொடுக்கும். இதை ஈஸியாக நம்ம வளர்த்துக்கலாம். உங்களுக்கு கிடைச்சாலும் நீங்கள் வாங்கிடலாம். இதில் 2 ஷேடு வரும், பிங்க் ஷேடும் வரும், எல்லோ ஷேடும் வரும். இதில் எது கிடைச்சாலுமே வாங்கலாம். ரெண்டுமே நல்லா பூக்கக்கூடிய தன்மையுடையது. நிறைய பூக்கள் கிடைக்கும். நிறைய அடுக்கான இதழ்களும் பெரிய பெரிய பூக்களும் நமக்கு கிடைக்கும். இந்த பூ பாருங்கள், 4-5 நாட்கள் ஆகிவிட்டது. ஆனாலும் நமக்கு இன்றைக்கி பூத்த மாதிரியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். பூச்சி தாக்குதல் எதுவும் இருக்காது அப்படின்னாலும் நாம் வாரத்திற்கு ஒரு முறையாவது 10 நாட்களுக்கு ஒரு முறையாவது பூச்சி விரட்டி தெளிச்சிடணுங்க. அதற்கப்புறம் நல்ல துளிர்கள் செடியில் வந்த பிறகு நீங்கள் உரம் கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். இந்த பூக்களை பாருங்கள், இன்று பூத்தது. நீர் உரங்களும் கொடுக்கலாம், சாலிட் ஃபெர்டிலைசரும் கொடுக்கலாம். என்னோடய சேனலில் உரம் லிஸ்ட்டில் நிறைய உரங்கள் இருக்குது. உங்களுக்கு எது கொடுக்க முடியுமோ அதை கொடுக்கலாம். இந்த செடியை வாங்கும் பொழுது கொஞ்சம் பெரிய செடியாகவே வாங்கிடுங்க. அப்போ நமக்கு ஈஸியாக வளர்ந்து வர்றதுக்கு வசதியாக இருக்கும். நாங்கள் கூட நல்ல வளர்ந்த செடி தாங்க வாங்கினோம். அது நல்லா துளிர் விட்டு நல்லா பசுமையாக எவ்வளோ பெரிய செடி ஆயிடுச்சு பாருங்கள். நிறைய மொட்டுக்கள் இருக்குது. சில பூக்களும் பறிச்சிட்டோம். மீண்டும் பூக்க ஆரம்பிச்சிருக்கு.
எளிதில் வளரக்கூடிய இந்த 7 day Rose செடியை நீங்கள் வளர்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பசுமையை போற்றுவோம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். அனைவருக்கும் நன்றி.